சாப்பிடு. நீ ரெண்டு பேரும் கண்டிப்பா இருக்காங்க. உங்க யாருமே சேரக்கூடாதுட்டாருங்க. அப்படியே எனக்கு காலைல போன் போட்டு இப்ப வரமாட்டேன், நீ ஓலை போட்டீங்க கொஞ்சம் தூரத்துல மண்ணள்ளி போட்டு வந்துட்டா.
என்ன வேணாலும் சொல்லுங்க, அவன் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறப்ப நான் வந்து எதையுமே சேர்க்க மாட்டேன்.
நேற்று ராதா என்ன சொன்னேன்? நேற்று நம்ம என்ன சொன்னோம்? எல்லாமே ரிஜெக்ட் பண்ணோம்ல, அதை அப்படியே சொல்லிருக்காப்ல.
எப்படி ராதாவா?
ஃபோன் பண்ணி இவன் கேட்டிருக்கான்.
இதெல்லாம் அவங்க உடைச்சது சார். இதுக்கு அந்த பக்கம் 17 அடி வந்து எங்கள் தம்பிக்கு சார், தம்பி அண்ணனுக்கு இதுக்கு அந்த பக்கம் 17 அடி எங்கள் அப்பாவுடைய பங்கு. இதில் என் பங்கு மட்டும் ஒரு மொத்தம் 3 சென்ட் இடம். அது 3 சென்ட், 1 சென்ட் இடத்த மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்தோம்னா வடக்கு பக்கம் அது உள்ளது வந்து தம்பியை வந்து நீ என் அளவில் வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
இப்போது அந்த பிள்ளை வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அந்த சைடு இந்த கதவு இந்த இங்கே உடச்சிட்டு, கதவெல்லாம் உடச்சிட்டு, இது இந்த இதையே உடச்சிட்டு, இங்கே பாருங்க, இந்த கதவை இதெல்லாம் டேமேஜ் பண்ணி தருவாங்க. உடச்சி வெளியில் வந்து அந்த நேம் போர்டெல்லாம் உடச்சிருக்காங்க. இப்போது நான் அதாவது அந்த இப்போது இதில் வந்து என்ன செய்யணும், இந்த ஃபஸ்ட்டு இந்த இது இருக்கு இல்லையா, சன்செட் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்துக்கிட்டேன்னா எங்கள் அண்ணன் தம்பி வந்து எனக்கு வந்து 250 வடக்க வந்து இவருக்கு
போவோம்.
மேற்கண்ட வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை முடிந்து 10/8/24ஆம் தேதி இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற அந்த ஆர்சி நோட்டீஸ் நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதே வழக்கு தங்களது பிராதம் மூலம் கோப்புக்கு இதான் நம்ம வந்து எஸ்பிகிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்டு. அந்த எஸ்ஐ மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி கோர்ட் வந்து எஃப்ஐஆர் போடாமல் இந்த வழக்கு வந்து பைசல் ஆகாது, எஃப்ஐஆர் போட முடியலன்னா எஸ்பி வந்து ஆஜராக சொல்லுங்கன்னு ஜட்ஜு சொல்.
ஐயா வாங்க, உள்ள வந்துருங்க.
என் பேர் எஸ். கோவிந்தராஜ். காவல்துறையில் சுமார் 35 வருடங்கள் பணிபுரிந்துள்ளேன். குற்றப்பிரிவு, குற்ற புலனாய்வுத்துறை, intelligence, crime branch, law and order இது போன்ற 35 வருடங்கள் காவல்துறையில் பணி செய்து ஓய்வு பெற்று தற்சமயம் என்னுடைய சொந்த ஊரில் இருக்கிறேன். 7/8/22ஆம் தேதி சிங்கப்பூரைச் சேர்ந்த விஜயராஜேஸ்வரி விக்னேஷ் என்பவர் என்னுடைய வீட்டிற்கு வந்து அடியாட்களுடன் என்னுடைய வீட்டை அடித்து கதவுகள் மற்றும் பூட்டுகள் எல்லாத்தையும் உடைத்தெறிந்து தெருவில் வீசிவிட்டு கட்டடத்தை இடித்துவிட்டும் போய்விட்டார். மேற்படி நபர் மீது நான் கண்டமனூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் மேற்படி புகாரானது காவல்துறையினர் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் மாவட்ட காவல்துறை ஐஜி அவர்களிடமும் புகார் செய்து டிஜிபி அவர்களிடம் நேரடியாக உட்கார்ந்து அவரிடம் என்னுடைய நிலைமையை சொல்லியும் சரி நடவடிக்கையை எடுக்கிறேன் என்று சொல்லி சுமார் 3 வருடங்களாகியும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பின்பு ஆண்டிப்பட்டி நீதிமன்றத்தில் புகார் மனு கொடுத்து அந்த புகார் மனு சாட்சிகளை விசாரித்து சாட்சிகள் மூலம் வழக்குக்கு முகாந்திரம் உள்ளது என்று வழக்கு தாக்கல் செய்ய கண்டமனூர் காவல் நிலையத்திற்கு நீதிபதி அவர்கள் அறிவுரை கூறி மனுவை அனுப்பினார். மேற்படி மனு மீது வழக்கு தாக்கல் செய்து எஃப்ஐஆர் பதிவு செய்து அந்த பதிவின் பிரகாரம் மேற்படி அந்த கண்டமனூர் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பிரேமானந்த் என்பவர் எந்த விதமான சம்பவ இடத்தை பார்க்காமலும் எந்த சாட்சிகளையும் விசாரிக்காமலும் போலி ஆவணங்கள் தயார் செய்து சாட்சிகளை தயார் செய்தும் என்னுடைய கையெழுத்தை ஆர்சி நோட்டீஸில் அவரே போர்ஜரியாக போட்டும் அந்த வழக்கை எனக்கு தெரியாமலே முடித்து விட்டார். மேற்படி நபரிடம் கேட்டதற்கு உங்களுடைய வழக்கு இன்னும் முடிக்கவில்லை முடிக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அதன் பின்பு நான் நீதிமன்றத்தில் அந்த எஃப்ஐஆர் மீது தனி பிராது கொடுத்து அந்த பிராது பிரகாரம் மேற்படி எதிரி விஜயராஜேஸ்வரி விக்னேஷுக்கு சாட்சிகள் மூலம் சிங்கப்பூருக்கு சம்மன் அனுப்பியும் மேற்படி எதிரி விஜயராஜேஸ்வரி விக்னேஷ் அந்த சம்மனை பெறாமலும் அதே முகவரில் இருந்து கொண்டு சம்மனை பெறாமலும் இதுவரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆனால் 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்தியாவுக்கு வருகிறார். வந்து அவருடைய வேலைகளை, சொந்த வேலைகளை பார்த்து விட்டு செல்கிறார். வரும்போது 5 அடியாட்களுடன் வருகிறார். வந்து 2-3 நாட்கள் இருந்துவிட்டு போய்விடுகிறார். பின்பு காவல்துறையில் கேட்டதற்கு 2 வருடமாக விஜயராஜேஸ்வரி இந்தியாவிற்கே வரவில்லை என்று எனக்கு தகவல் கொடுக்கிறார்கள். அதன் பின்பு 2 வருடமாக வரவில்லை என்றாலும் கூட மேற்படி விஜயராஜேஸ்வரி விக்னேஷ் என் மீது நகல் மூலம் எஸ்பி அவர்களிடம் நேரடியாக புகார் கொடுக்கிறார். அந்த புகார் மீதும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஆனால் நான் கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. அடுத்து என்னுடைய சாட்சிகளை விசாரிக்காமலும் போலி சாட்சிகளை தயார் செய்தும் போலி ஆவணங்கள் தயார் செய்து நீதிமன்றத்தை ஏமாற்றியும் போலி ஆர்சி நோட்டீஸில் என்னுடைய கையெழுத்தை போலியாக போட்டு நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணதாலும் நான் மேற்படி இந்த குற்றத்தை மதுரை சென்னை அமர்வு மதுரை பெஞ்ச் உயர்நீதிமன்றத்தில் புகார் மனுவாக புகார் கொடுத்து மேற்படி நீதியரசர் அவர்கள் வழக்கை தீர விசாரித்து மேற்படி விஜயராஜேஸ்வரி விக்னேஷ் அண்ட் அந்த சம்பந்தப்பட்ட சார்பாய்வாளர் திரு பிரேமானந்த் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டும் இதுவரையில் மேற்படி 9/6/25 தேதி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தும் கண்டமனூர் காவல் நிலையத்தில் பதிவு செய்தும் இதுவரை அந்த முதல் தகவலை அறிக்கை மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே நான் இப்போது காவல் துணை கண்காணிப்பாளர்களிடம் மனு கொடுத்திருக்கிறேன்.
இப்போ என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க? அவங்க மேல வந்து என்ன உத்தரவு வந்திருக்கு?
அந்த புகாரில் அதாவது 417, அதாவது இந்த புகார் கொடுத்து 3 வருடங்கள் ஆகிறது. 417 IPC, 465 IPC, 166 IPC பிரகாரம் வழக்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த பிரகாரம் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே நடவடிக்கை எடுப்பதற்காக நான் திரும்பவும் உயர்நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் நடவடிக்கை எடுக்க வேண்டி காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை பார்க்க வந்து மனு கொடுத்திருக்கிறேன்.